திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் 2025. தமிழர் கடவுளாக போற்றப்படும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கான மிகப்பெரிய ஆன்மீக திருவிழா கந்த சஷ்டி. இந்த விழாவானது தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலில் அக்டோபர் 22ஆம் தேதி கோலாகலமாக ஆரம்பமானது. உலகம் முழுவதும் முருக பக்தர்கள் அதிகம் செல்லும் கோயில்களில் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் கோயில் மிகுந்த புகழ் பெற்றது. தினமும் ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்யும் இந்த கோயிலில் கந்த சஷ்டியின் போது பக்தர்கள் கூட்டம் பல மடங்கு அதிகரிக்கும். கந்த சஷ்டி விழாவின் முக்கிய அம்சமாகிய சூரசம்ஹாரம் நிகழ்வு இந்த வருடம் அக்டோபர் 27, அதாவது நாளை மாலை 4:30 மணிக்கு கடற்கரையில் நடைபெற உள்ளது. இந்த தெய்வீக தருணத்தை நேரில் காண வெளிநாடுகள், வெளி மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தரவுள்ளனர். விழா நாட்களில் பல பக்தர்கள் இங்குள்ள தங்குமிடங்களில் தங்கி 6 நாட்களும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். இந்த நேரத்தில் திருச்செந்தூர் முழுவதும் ஆன்மீக ஆனந்தம் பொங்கும். சூரசம்ஹாரத்திற்கு பின் அக்டோபர் 28ஆம் தேதி இரவு 11 மணிக்கு ஸ்ரீ குமரவிடங்கப் பெருமான், ஸ்ரீ தேவயானை அம்பாள் திருக்கல்யாணம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடைபெறவுள்ளது. பக்தர்கள் சிரமமின்றி திருச்செந்தூர் வந்து தரிசனம் செய்ய சிறப்பு பேருந்துகள் மற்றும் ரயில்கள் அரசின் சார்பில் இயக்கப்படுகின்றன. இந்த விழாவை முன்னிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் கோவில் வளாகம், கடற்கரை நிகழ்விடம், பக்தர் தங்குமிடம் மற்றும் வாகன நிறுத்த இடம் நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் குடிநீர், சுகாதாரம், மருத்துவ வசதிகள், பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்தும் திட்டமிட்டபடி முழுமையாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்ற அறிவுரையை அதிகாரிகளுக்கு வழங்கினார். அதேபோல பக்தர்கள் பொறுமையாக, அமைதியாக இருந்து சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.